ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள் 2024. குரு பெயர்ச்சி இதால் நன்மை பெறக்கூடிய ராசிகள், பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகளை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் புதன்கிழமை மே 1ஆம் தேதி கிருஷ்ணபட்சத்து அஷ்டமி திதி திருவோண நட்சத்திரம் பாலவ நாம கரணத்தில் நேத்திரம் ஜீவன நிறைந்த சித்தயோக நன்னாளில் பிரகஸ்பதியாகிய குரு பகவான் சரவீடான மேச ராசியிலிருந்து ஸ்திர வீடான ரிஷப ராசிக்குள் மதியம் 1 மணிக்கு பயிற்சி ஆகிறாங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே 1ஆம் தேதி நண்பகல் 12:59 மணிக்கு மேஷத்தில் உள்ள கிருத்திகை 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷபத்தில் உள்ள கிருத்திகை 2ஆம் பாதத்திற்கு பயிற்சி ஆகிறாங்க. குரு பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்வையிடுறாங்க. இதில் 5 மற்றும் 9ஆம் பார்வையானது மிகவும் விசேஷ பார்வை பலனை கொடுக்கும் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவானால் நன்மை பெறக்கூடிய ராசிகள்னு பார்த்தா கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசி. நன்மையும் தீமையும் கலந்து பெறக்கூடிய ராசின்னு பார்த்தா சிம்மம், துலாம், தனுசு ராசிகளை சொல்லலாம். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசின்னு பார்த்தா கும்பம், மேஷம், மிதுனம் இந்த ராசிகள் வந்து பரிகாரம் செய்ய வேண்டிய பலனை பரிகாரம் செய்ய வேண்டியது. கும்பத்துக்கு பார்த்தா துர்க்கையம்மன் வழிபாடு செய்யறதுனால துன்பங்கள் அனைத்துமே நீங்கும், எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். மேச ராசியை பார்த்தா முடிந்த போதெல்லாம் வராகியம்மன் வழிபாடு செய்யறது உங்களோட சிக்கலான பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்க வழிவகுக்கும். மிதுன ராசிக்கு சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர உங்களுடைய கஷ்டங்கள் தீர்வதோட மன நிம்மதியும் பெறலாம். குரு பகவான் ஒரு ஆசிரியர். அவர் நமக்கு செய்யக்கூடிய தவறுகளை திருத்த சில தண்டனைகளை தரதான் செய்வாங்க. நம்மோட வேலைகளை சரியாக முழு மனதோட செய்யறது நல்லது. தான தர்மங்கள் செய்யறதோட ஏழை எளியவங்களுக்கு உதவுறது மிக மிக நல்லது. ஏழை மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயத்தில் உதவுவது நமக்கு நற்பலன்களை கொடுக்கும். இப்போ புதன்கிழமை அன்னைக்கு குரு பயிற்சி வருது. அந்த நாளில் நீங்கள் குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த ஒரு இதில் போய் கலந்துக்கோங்க. அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. முடிந்தால் வெள்ளை கொண்ட கடலை மாலை வந்து நீங்கள் குரு பகவானுக்கு போடலாம். குரு பகவானுக்கு வந்து மஞ்சள் நிற வஸ்திரம் வந்து வாங்கி கொடுக்கறது சிறப்பான பலனை கொடுக்கும். அந்த நாளில் உங்களால் முடிந்தால் யாராவது ஒருவருக்காவது அன்னதானம் போடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. அவங்க வயிறார சாப்பிட்டு உங்களை வந்து மனசார வாழ்த்தினாலே போதும். அதே மாதிரி கொஞ்சோண்டு பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சோண்டு வெல்லம் கலந்து கொஞ்சம் தண்ணி விட்டு பிசைஞ்சு நீங்கள் வந்து கோவிலுக்கு எடுத்துகிட்டு போங்க. அங்கே நெய்வேத்தியம் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களுக்கு கீழே இல்லை புதர்கிட்ட எறும்பு புற்றுக்களுக்கு நீங்கள் வந்து உணவாக போடலாம். இல்லை கொஞ்சம் வெல்லமாவது நுணுக்கி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எறும்புகளுக்கு உணவாக போடுங்க. எறும்புகளுக்கு நம்ம இந்த மாதிரி செய்யும் பொழுது அது சாப்பிட்றது அது வந்து 2.5 வருடம் சேமித்து வைத்துக்கக்கூடிய ஒரு பழக்கம் எறும்புக்கு இருக்குது. அதனால் அது எப்பெல்லாம் வந்து சேமித்து வைத்து சாப்பிடுதோ அந்த ஒரு தான அந்த ஒரு மிகப்பெரிய அளவில் நமக்கு இருக்கக்கூடிய கர்மா எல்லாமே தீர்ந்து போகக்கூடிய ஒரு விஷயம் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லை, எறும்புகளுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி போட்டாலே 1000 பேருக்கு லட்சம் பேருக்கு வந்து அன்னதானம் வழங்கின ஒரு சிறப்பு நமக்கு ஒரு இது கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து இது போல் செய்கிறது மிக மிக நல்லது.